இயற்கை விவசாயத்தில் நம்ம செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய பொருள்களோட அளவை குறைக்கணும்னா கூட மீன் அமிலம் வேணும், இருந்தால் போதும். போன வருஷம் நம்ம என்ன கொடுத்தோமோ அதில் பாதியை குறைச்சி கூட அதை விட கூடுதல் லாபம் எடுக்க முடியும். மீனமிலம் ரொம்ப முக்கியங்க, சரிங்களா? அதே மாதிரி உயிர் உரங்கள் கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. உயிர் உரம் கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. மாட்டோட சாணம் இருக்கு இல்லைங்களா, சாணத்தை ஆய்வு செஞ்சு பார்த்தா, கோமியத்தை ஆய்வு செஞ்சு பார்த்தா, சாணத்துலேயும் கோமியத்துலேயும் என்ன இருக்குது? தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணும் இருக்குங்க. முக்கியமாக என்ன இருக்குது? நம்ம குழுவில் நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்சிலஸ், பேசிலோமைசிஸ் மூணுமே அதில் இருக்குங்க. நீங்கள் நிறைய இடம் சொல்லுவீங்கல்ல, நான் கோமியம் போட்டு தெளிச்சேங்க அந்த நோய் போயிடுச்சு, கோமியம் போட்டு அடித்தேங்க பூச்சியெலாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்கள, அது காரணம் என்னென்னா அந்த பொருளில் இதெல்லாம் இருக்குது, குறைஞ்சு இருக்குது. எங்கேருந்து நம்ம கவனமாக இருக்கணும்? என் நிலம் சார்ந்து வானம் சார்ந்து அளவான தண்ணீர் கொடுத்து கொஞ்சம் முயற்சி பண்ணி அந்த தண்ணீரோடு அந்த பயிருக்கு என்ன விதமான சத்துக்கள் கொடுக்கணுமோ அதை கொடுத்து வளர்த்தா உயிர் உரங்கள் வேண்டியதில்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜீவாமிர்தம் போதும், மீனமிலம் போதும், ஈயம் கரைசல் பழங்கள்லேருந்து தயாரிக்கிற ஈயம் கரைசல் போதும், ஹியூமிக் பவுடர் போதும், அல்லது அமிலம் போதும். இதை வச்சே ஒரு விவசாயம் பண்ணலாம். எப்போ நான் சரியாக தண்ணி கொடுக்குறேன், அளவாக கொடுக்குறேன், இப்போ நான் கொடுக்குற பொருள்களை கரெக்டாக கொடுக்குறேன், தெளிக்க வேண்டியதை தெளித்து கொடுக்குறேன், வேறு எதுவும் வாங்க வேண்டியதில்லை. ஆனால் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா, உயிர் உரங்கள் இல்லைன்னா நீங்கள் கெமிக்கலுக்கு போக தள்ளப்படுவீர்கள். நேற்று தான் ஒரு கொட்டேஷன் வாங்கினேங்க. மல்லிகை செடிக்கு ஒரு தடவைக்கு ஒரு மொக்கு புழுவுக்காக தெளிக்கணும்னா 3600 ரூபாய்க்கு பில் போடுறாங்க. 3600 ரூபாய்க்கு பில்லு. அதே நேரத்தில் நாங்கள் வேற என்ன மாற்று கொடுக்குறோம் தெரியுங்களா? 7 கிலோ வேப்பங்கொட்டை, 300 கிராம் பூண்டு, மல்லிகையில் இருக்கக்கூடிய மொக்கு புழுவுக்கு. அது மட்டும் இல்லைங்க, பல்வேறு பயிர்களில் இருக்கக்கூடிய பேன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த பேனை நிறுத்தணும்னா இவ்வளோதாங்க நம்மளுடைய தேவை. அதுக்கு என்ன செய்யணும்? 100 லிட்டரு தண்ணியில் 7 கிலோ வேப்பங்கொட்டையை இடிங்க, அதை உள்ளே போடுங்க, ஒரு நாள் ஊற வைங்க. 300 கிராம் அளவுள்ள பூண்டை இடிங்க, உள்ளே போடுங்க, அதுக்குள்ளே போடுங்க. ஒரு நாள் வச்சிருந்து வடிகட்டுங்க. அந்த தண்ணீரை மேலே பாருங்க, எண்ணெய் படலம் ரொம்ப இருந்தா அது கூட கொஞ்சம் காதி சோப்பு கரைசல் அல்லது சீயக்காய் தூள் கரைசலை கலந்துக்கலாம். கொஞ்சம் கரைச்சிட்டு வடிகட்டி அடிங்க. மல்லிகையிலேயோ மற்ற எந்த பயிர்லையும் இருக்கக்கூடிய பேன் போயிடும், பேன் போயிடும். இந்த மாதம் வரக்கூடிய மாதம் ஆகஸ்டில் என்ன நடக்கும்? மல்லிகையில் இலையில் கொப்பளம் கொப்பளமாக ஒரு செஞ்சிலந்தி தாக்க போகுது. பாக்கு மரத்தில் தாக்க போகுது. செவந்தி ரோஜா பூவில் தாக்க போகுது. ஒரு பூ எடுத்து கையில் தட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஓடும், அதான் பேன். அடுத்த மாதத்தோட வெயில் அந்த மாதிரி, வெயில் அதிகமானால் பேன் அதிகமாகும். எப்படி தெரியும்? இலைகள்லாம் வெளிப்பக்கமாக, காலையில் ஒருத்தங்க காட்டினீங்களா ஃபோட்டோ, வெளிப்பக்கமாக மடங்கும், கீழே போயிடும், சுருண்டுக்கும் இலையெல்லாம். நம்ம வைரஸ்ன்னு நினைப்போம். எந்த ஒரு பிரச்சனைனாலும் உள்ளங்கையில் தட்டி பாருங்க, பேன் ஓடும். இதுக்கு தான் நான் தெளிக்க சொல்கிறேன். வந்ததுக்கப்புறம் தெளிக்கிறத விட இப்போ எல்லா பக்கமும் வேப்பம் பழம் கீழே உழுகுதுங்க. கொஞ்சம் சொல்லி வச்சு வேப்பங்கொட்டையை வாங்கி வைங்க. ஒரு ஏக்கர் நிலத்துக்கு 50 கிலோ இருந்தால் நல்லது. 50 கிலோ இருந்தால் நல்லது, வாங்கி வைங்க. உயிர் உரங்கள் பயன்படுத்துகிறப்ப எதை கலக்கக்கூடாது? உயிர் உரங்கள் பயன்படுத்தும் போது எதை கலக்கக்கூடாதுன்னா வேப்பெண்ணெய் கரைசல் பண்ணக்கூடாது. வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் இதெல்லாம் கலக்கக்கூடாது. ஐந்திலை கசாயம், பத்திலை கசாயம், அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல், வெள்ளை வேல மரப்பட்டை கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், புகையிலை கரைசல் இதெல்லாம் கலக்கக்கூடாது. ஏன்? அதில் உயிர் இருக்குது. இதை கலந்தோம்னா செத்து போயிடும். கலக்கக்கூடாது. ரைட்டா? எல்லா கடையில் விற்கக்கூடிய உயிர் உரங்கள் தரமானதா? யார்கிட்ட வாங்கினாலும் அதை பெருக்கமடைய செய்து பயன்படுத்துங்க. யாரையும் தயவு செய்து நம்பாதீங்க. அதே மாதிரி யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் திரவமாக வாங்கினீங்கன்னா 200 ரூபாய்க்கு மேலே ஒரு லிட்ரு போட்டு விலை போட்டு வாங்கக்கூடாது. மிஞ்சி போனாலும் 250 ரூபா. அதுக்கு மேலே தயவுசெய்து யார்கிட்ட இருந்தும் வாங்காதீங்க. ரைட்டா? அந்த அளவுக்கு விவசாயம் பண்ணால் போதும். இன்னைக்கு காலையில் ஒருத்தர் சொன்னார், மெட்டாரைசியம் 900 ரூபாயாம் பெரம்பலூரில் ஒரு கடையில். அந்த பயிர்லேருந்து அவ்வளோதான் லாபமே வரும். 900 ரூபாய்க்கு அங்கே ஒரு மெட்டாரைஸ் தேவைப்பாங்க. உயிர் உரங்கள் அதிகமாக பயன்படுத்தினா ஆபத்தா? அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க. எது பயன்படுமோ அது பயன்படும், மிச்சம் பயன்படலைன்னா அது பூமியில் இருக்கும். சரிங்களா? அதனால் பொதுவாக அதிகம் பயன்படுத்த வேண்டாம். பட் பயன்படுத்தினா தப்பு இல்லை.
ஏன் களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். மாற்று முறை என்னென்னா ப்ரஷ் கட்டர். இயற்கை களைக்கொல்லி பயன்படுத்தலாமா? என்னை பொறுத்தவரை பயன்படுத்தக்கூடாதுங்க. இயற்கை களைக்கொல்லி பயன்படுத்தக்கூடாது. இந்த உப்பு இருக்கு இல்லைங்களா, உப்பு வந்து சோடியம் குளோரைடு, அதில் இருக்கக்கூடிய குளோரின் இருக்குல்ல, அது வந்து வேப்பம் இது தென்னை மரத்துக்கு வேணும். பாலை விடணும்னா பாலை நிற்கணும்னா இதெல்லாம் தேவை. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, 1 கிலோவை கொண்டு போய் மேலே வைக்கிறது, 1 கிலோவை கொண்டு போய் கீழே வைக்கிறது, வேர் போயிடும் சாமி. எப்படி கொடுக்கலாம்? மிஞ்சி போனால் ஒரு 100 கிராம் தண்ணியில் கலந்து 100 கிராம் மரத்துக்கு, மரத்தை சுற்றி ஊற்றலாம். எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை? ஒரு வெட்டுக்கு ஒரு முறை. 45 நாள், 50 நாள், 55 நாள், 60 நாள் அது போடலாம். குளோரின் சத்து வேணும். நான் திருப்பி சொல்கிறேன், வேணும். அளவுக்கு மீறினால் மரம் போயிடும், செத்து போயிடும். நீங்கள் இப்போ தொங்குது இல்லைங்களா, நிறைய பேருக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, என்னுடைய மட்டையெல்லாம் அடி மட்டையெல்லாம் தொங்குதுங்க அப்படின்னு. நாங்கள் என்னென்னு போய் ஆய்வு செய்ய போனோம். எங்கேயோ தப்பு பண்ணியிருக்காங்க, எங்கேன்னு நாங்களும் சேர்ந்து உள்ளே போய் பார்த்தா, நான் களைக்கொல்லியாக இருக்குமோன்னு பார்த்தேன், அது இதுன்னு பார்த்தேன். கடைசியில் எங்கே என் கண்ணுக்கு எங்கே பட்டுச்சுன்னா, மரத்தில் கொண்டு போய் மஞ்சள் பையில் கொண்டுட்டு போய், அது அளவே தெரியலிங்க, ஒரு மஞ்சள் பை ஒரு தென்னை மரத்துக்கான் மரத்தில் கொண்டு போய் மட்டைக்குள்ளே, ஏங்க நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், அந்த தென்னை மட்டையை நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. தென்னை மட்டை மரத்தோடு ஒட்டுனது எதோட ஒட்டியிருக்கும், அது என்ன ஸ்க்ரூ போட்டு டைட்டாக பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு 4 நரம்புல நிற்கிது. அதில் கொண்டு போய் உப்பை போட்டால் அந்த காரல் தன்மையில் அதெல்லாம் அப்படியே வரி வரியாக அரிச்சு தொங்குதுங்க. மரமே பார்த்தா அந்த இடத்துல அப்படி இப்படி பெண்டாகி கிடக்குதுங்க. சார் ஒருத்தர் சொன்னார் சார், அதில் அவருக்கு அந்த டைமில் யார் சொல்லுவான்னு, அந்த விவசாயிகளுக்கு என்னென்னா பக்கத்தோட்டத்துக்காரன் தான் குரு. அவன் சொல்லியிருப்பான், இதை போட்டு விட்றா மாப்பிள்ள நல்லா வந்துரும்பான்ல, இவன் கொட்டி போடுறது. அவன் 1 கிலோனா இவன் ஒரு மஞ்ச பையன். அது செய்யாதீங்க தயவுசெய்து.